சினிமாவில் இந்த படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங்கான ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக வந்து நம்மளால் கேள்விப்பட முடியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Mansoor Ali Khan எல்லாருக்குமே வந்து தெரியும், ரொம்பவே ஃபேமஸான ஒரு நடிகர். அது மட்டும் இல்லாமல் இப்போது வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வரனால வந்து அவர் வேலூர் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காரு, ரொம்ப பிஸியாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவரை பற்றி எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அவ்வளோ ஒரு ஆக்டிவான ஒரு பர்சன். ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி குடியாத்தமில் வந்து பிரச்சாரம் பண்ணி முடிச்சுட்டு, அதாவது வாணியம்பாடியில் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது குடியாத்தம் பக்கத்தில் வந்து வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் போயிருக்கு. ஸோ அவருக்கு ஏதோ பெயின் பயங்கரமாக வந்திருக்கு போல். உடனே பக்கத்தில் இருந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கூட்டிகிட்டு போய் வந்து சேர்க்குறாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் அட்மிட் ஆனப்போ வந்து வீடியோஸ் வந்து எடுத்திருக்காங்க போல். ஸோ அதை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு பெயினோடு வந்து அவர் டாக்டர் வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அவர் அந்த ஒரு பெயினில் வந்து துடிக்கிறத நல்லாவே வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து சென்னை கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு திரும்பவும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஐசியூவில் வந்து சேர்த்துருக்காங்களாம். ஸோ ஐசியூவில் சேர்த்து அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்கிறதா வந்து ஒரு நியூஸ் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Mansoor Ali Khan அவர்களுடைய ஹெல்த் பற்றின ஒரு அப்டேட்டு. ஸோ சீக்கிரமாகவே வந்து அவர் குணமடையணும் அப்படிங்கிறத நம்ம ப்ரே பண்ணிப்போம். ஸோ அவர் பற்றின ஒரு நியூஸ் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எல்லா நியூஸ் சேனல்ஸ்லேயும் வந்து அவர் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஐசியூவில் வந்து அட்மிட் பண்ணி இப்போ ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க சென்னையில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாம் அவரோட உடல் நிலை சரியாக ப்ரே பண்ணிப்போம்.